கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். விசுவாசத்தை துவங்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம் என்று வாசிக்கிறோம். நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் விசுவாசத்தை துவங்கினவர் இயேசு கிறிஸ்துவே. அப்படியாக நம்முடைய நற்கிரியைகளை தொடங்கினவர், ரட்சிப்பை தொடங்கினவர், நமக்கு தந்த ஆவியின் வரங்களை செயல்படுத்த தொடங்கினவர் எல்லாம் இயேசுவாகவே இருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையின் முடிவும் இயேசுவாகவே இருக்க வேண்டும். ஆகவே தான் நமக்கு நியமித்த ஓட்டத்திலே நாம் பொறுமையாக ஓடும்படி தேவன் கட்டளையிடுகிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பாதையை தேவன் வைத்திருக்கிறார். ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமாக அழைத்தார், ஒவ்வொரு விதமாக தெரிந்து கொண்டார், ஒவ்வொரு விதமாக அவர் பயன்படுத்தி வருகிறார். இப்படியாக நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நமக்கென்று ஒரு பாதையை நியமித்து வைத்திருக்கிறார். அதிலே நாம் எந்த சூழ்நிலை வந்தாலும் தேவனுடைய வார்த்தையை பிடித்து கொண்டு பொறுமையாய் நாம் ஓடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இதே வசனம் துவக்கத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் என்று வாசிக்கிறோம். ஆகையால் என்று சொல்லும் பொழுது முந்தின அதிகாரத்தை நாம் கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. முந்தின அதிகாரத்திலே விசுவாசித்தவர்களின் பட்டியலை நாம் பார்க்கிறோம். அவர்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் விசுவாசத்தை துவங்கினவர் முடிவு மட்டும் அவர்களை கைவிடாதபடி பாதுகாத்து வந்ததினாலே அவர்கள் தங்கள் ஓட்டத்தை ஜெயமாக முடித்தார்கள் என்று வாசிக்கிறோம். இவர்களை எல்லாம் தேவன் நமக்கு முன்பாக திருஷ்டாந்திரமாக வைத்து வைத்திருக்கிறார். இவை எல்லாவற்றையும் அறிந்த நாம் நம்முடைய வாழ்க்கையிலே வலதுபுறமோ இடதுபுறமோ சாயாதபடி நம்முடைய கால்களை, நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய சிந்தைகளை தீமைக்கு விலக்கி பாதுகாத்து நாம் கர்த்தர் நமக்கு நியமித்திருக்கிற பாதையிலே நம்முடைய வாழ்க்கை என்னும் பயணத்திலே நாம் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு சித்தத்தை செய்கிறவர்களாய் பொறுமையோடு ஓடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நம்மோடு கூட இருக்கிற தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் அவர் வணைகிறவராய், உருவாக்குகிறவராய், நம்மோடு கூட வருகிறவராகவே இருக்கிறார். இந்த பொறுமை என்பது மிகவும் சவாலான காரியம்தான். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நாம் அவசரப்பட்டு எதையும் செய்து விடாதபடி தெய்வ சத்தத்திற்கு காத்திருக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஏனென்றால் பொறுமையுள்ளவர்களை தேவன் பாக்கியவான்கள் என்று சொல்கிறார். பெருமையுள்ளவனை பார்க்கிலும் பொறுமையுள்ளவன் உத்தமனாம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் துவக்கத்திலே எப்படி இருந்தோமோ அப்படியே நம்முடைய வாழ்க்கை போய்விடாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மிலே ஒரு மாற்றத்தை காண விரும்புகிறார். நாமும் தேவன் விரும்புகிற அந்த மாற்றத்திலே நம்மை ஈடுபடுத்தி கொண்டு அந்த பாதையிலே தேவ சத்தத்தை கேட்டு நாம் பொறுமையோடு ஓடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். யோபுடைய வாழ்க்கையிலே நாம் பொறுமையை குறித்து அறிந்திருக்கிறோம். அவருடைய முடிவையும் நாம் பார்த்திருக்கிறோம். ஏனென்றால் 41ஆம் அதிகாரம் வரை அவருடைய பொறுமை நீடித்ததாகவே இருந்தது. ஆனால் 42ஆம் அதிகாரத்திலே அவருடைய பொறுமையின் முடிவு விளங்கினது. தேவன் இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை கொடுத்தார். முதலில் 4 பேர் வந்தார்கள், அவர்கள் நண்பர்கள் என்று, ஆனால் உருவ குத்துகிறவர்களாகவே இருந்தார்கள். பின்பு ஆசீர்வாதத்தை பார்க்க அவர்கள் உடன் பிறந்தவர்கள், சொந்தங்கள், பந்தங்கள் இவையெல்லாம் வந்து தேவன் அருளின முடிவை பார்த்து ஆண்டவரை மகிமைப்படுத்தினார்கள். அப்படியே நம்முடைய வாழ்க்கையிலும் சோதனையான வேதனையான நேரத்திலும் தேவ சத்தத்தை நாம் கேட்டு தேவனுடைய வார்த்தைக்காய் நாம் காத்திருந்து நம்முடைய வாழ்க்கையிலே சகலவற்றையும் செய்யும் பொழுது தேவன் நன்மையான ஈவுகளை தந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே தேவன் குறித்திருக்கிறதை நம்முடைய வாழ்க்கையிலே அவர் நிறைவேற்றியே முடிப்பார். ஆகவே தேவ சித்தத்திற்கு அர்ப்பணியுங்கள். தேவன் உங்களை அவருடைய பாதையிலே நேர்த்தியாய் நடத்தி விசுவாசத்தை துவங்கின தேவர் முடிவு மட்டும் உங்களை பாதுகாக்க உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தர் உங்கள் இருதயங்களை தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராய் நடத்துவாராக என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் தன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தாவே நீர் நியமித்த பாதையிலே பொறுமையோடு ஓட நினைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயங்களும் உம்முடைய அன்புக்கு நேராய் உம்முடைய பொறுமைக்கு நேராய் இந்த நாளிலே நடத்தப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் எங்களை வணைந்து கொள்கிற தேவன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையிலே துவக்கமும் முடிவும் நீராய் இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே.